எங்களுடைய இந்த வலி மிகுந்த நாட்களோட எங்களுடைய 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 உறவு நாற்பத்தி ஒரு குடும்பத்தோடைய எங்களுடைய உறவு அவங்களுடைய வலியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துகிட்டு இருக்கோம். இந்த பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி, எங்களுடைய முடிவும் சரி, எந்த விதமான அரசியலோ இல்லை எங்க மேல ஒரு அவதூறுகளோ இல்லை எந்த விதமான ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய வலிகளை எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம். பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச உடனே என்ன என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.